இலங்கையைச் சேர்ந்த நபர் ஒருவர் இஸ்ரேலில் கொலை செய்யப்பட்டமை மிகுந்த பரபரப்பை உருவாக்கியிருக்கிறது. இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்கிறது, உயிரிழந்தவர் யார், எப்படி அவர் கொல்லப்பட்டார் என்பது சம்பந்தமாக முழுமையான தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. எனவே அவற்றை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடி ஒரு அகழ்வு பணி இன்று முல்லைத்தீவு மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டது. ஆயுதங்கள் கிடைத்தனவா இல்லையா என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதே வேளையில் ஆனையிறவில் அடையாளம் தெரியாத பெண் ஒருவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது ஒரு பேருந்து தரிப்பிடம் ஒன்றிலிருந்து. எனவே அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் மிக முக்கியமான ஒரு கேலி சித்திரம், வடபகுதியில் இராணுவம் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பது சம்பந்தப்பட்ட ஒரு கேலி சித்திரம். எனவே அதனையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். இலங்கையைச் சேர்ந்த ஒரு தொழிலாளி இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவில் வைத்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், இலங்கையைச் சேர்ந்த ஏராளமான தொழிலாளர்கள் இஸ்ரேலில் வந்து வேலைக்கு போயிருக்கிறார்கள். இந்த வருஷ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பதாயிரம் இலங்கையர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படும் என்று சொல்லியெல்லாம் அறிவிப்பு வந்தது. அப்போ நிறைய வேலைகளுக்காக ஏராளமான இலங்கையர்கள் இஸ்ரேலுக்கு போய் அங்கே தங்கியிருந்து வேலை செய்து வரினம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று முன்தினம் புதன்கிழமை இரவு தலைநகர் டெல் அவிவ் இருக்குத்தானே, அங்கே இருக்கக்கூடிய ஒரு தங்குமிடத்தில் வந்து பதிமூன்று இலங்கையர்கள் வந்து தங்கியிருந்து வேலை செய்கிறவர்களாம். அந்த பதிமூன்று பேருமே வந்து கட்டிட வேலைகள் செய்பவர்களாம். அப்படி இருக்கும்போது அந்த அவர்கள் தங்கியிருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு பார்க் ஒன்று இருக்காம். அந்த பார்க்கில் என்ன செய்யணும், இரவு பதினோரு மணி போல ஒரு மூன்று இலங்கையர்கள், அதாவது இந்த உயிரிழந்த கொல்லப்பட்ட அவரோட சேர்த்து இன்னும் ரெண்டு பேர், மொத்தமாக மூன்று பேர் இருந்து என்ன செய்திருக்கணும், அந்த பார்க்கில் இருந்து மது அருந்தி கொண்டு இருந்திருக்கணும், ஆல்கோஹால் குடிச்சு கொண்டு இருந்திருக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த உயிரிழந்த நபர் இருக்கார் தானே, அவருடைய பேரை சொல்றேன், கே கே தரிந்து ஷானக, நாங்கள் ஷானக என்று சொல்லுவோம். அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், ஒழும்பி அந்த அங்கால ஒரு இருள் பகுதி நோக்கி போயிருக்கிறார், ஒரு இருட்டு பக்கம் போயிருக்கிறார், யூரின் பாஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அங்கால போயிருக்கிறார். போன இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்ச நேரத்தால் கத்தி சத்தம் கேட்டிருக்குது, ஏதோ சண்டை பிடிச்செல்லாம் சத்தம் கேட்டிருக்குது. அதுக்கு பிறகு மற்ற ரெண்டு இலங்கை ஆட்களும் என்ன செய்திருக்கணும், ஓடி போய் பார்த்துருக்கணும் இவருக்கு என்ன நடந்துன்னு சொல்லி. அங்கே போய் பார்த்தா அவர் ரத்த வெள்ளத்தில் வந்து இறந்து கிடந்திருக்கிறார். அவர் யாரோ வந்து மோசமான முறையில் வாளாலேயோ கத்தியாலேயோ வெட்டியிருக்கணும். எனவே அந்த இடத்திலே வந்து அவர் உயிரிழந்துட்டார். பிறகு அது சம்பந்தமாக இஸ்ரேலிய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த குறிப்பிட்ட ரெண்டு இலங்கையர்களும் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் மேலேயும் வந்து சந்தேகம் இருக்குன்னு சொல்லி, அதே நேரம் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நபரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்து ஆப்பிரிக்க இனத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அங்க போன இடத்துல வந்து அந்த இருள் பகுதிக்குள்ள இன்னமும் ஒரு முரண்பாடு போல இருக்கு, ஏதோ ஒரு சண்டை பிடிச்சிருக்கணும் போல இருக்கு. அதுல தான் இந்த கத்தி குத்து இடம்பெற்றிருக்கிறது. உண்மையிலேயே வந்து அது அந்த ஒரு கோபத்தில் அந்த இடத்துல ஏற்பட்ட கத்தி குத்தா அல்லது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு கொலையா என்பது சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் இஸ்ரேலிய போலீசார். இதுக்கிடையில வந்து உயிரிழந்த நபருக்கு வந்து முப்பத்தி எட்டு வயது, அவர் வந்து காலி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இரண்டு பிள்ளைகளினுடைய தந்தை.
அதே நேரம் இவர் எப்போ இஸ்ரேலுக்கு போனவர் சொன்னால் இப்போ ரெண்டு மாசத்துக்கு முதல் தான் போயிருக்கார். போன செப்டம்பர் மாதம் தான் போயிருக்கிறார். எனவே ரெண்டு மாசமே ஆகலைன்னு சொல்லணும். எனவே வேலைக்காக இஸ்ரேலுக்கு போன ஒரு நபர் அங்கே ஏற்பட்ட ஒரு முரண்பாடு காரணமாக, தனிப்பட்ட முரண்பாடு காரணமாக உயிரிழந்துள்ளமை மிகுந்த பரபரப்பை உருவாக்கியுள்ளது. விடுதலை புலிகளால் மறைத்து வைக்கப்பட்ட ஆயுதங்களை தேடி எடுக்கும் பணி என்று சொல்லி இன்றைக்கு ஒரு அகழ்வு பணி ஒன்று இடம்பெற்றது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உடையார்கட்டு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் காணியில தான் இந்த அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதியினுடைய தலைமையில் விசேட அதிரடிப்படையினர், போலீசார் என்று சொல்லி பல்வேறு தரப்பினர் சூழ்ந்திருக்கும் போது இந்த அகழ்வு பணி ஒரு பெக்கோ இயந்திரத்தை வைத்து மேற்கொள்ளப்பட்டது. கிட்டத்தட்ட பத்து அடி வரை தோண்டி பார்க்கப்பட்ட போதும் கூட அந்த இடத்துல வந்து எந்த ஒரு ஆயுதங்களும் மீட்கப்படலை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப என்னன்னு சொன்னா விசேட அதிரடிப்படையினருக்கு தானே முதல்ல தகவல் கிடைச்சதாம். யாரோ தகவல் கொடுத்திருக்கணும் போல என்ன இடத்துல ஆயுதங்கள் இருக்குன்னு சொல்லி. அப்ப விசேட அதிரடிப்படையினர் இருக்குன்னு சொன்னா நீதிமன்றத்தில் போயிட்டு அனுமதி எடுக்க தானே வேணும். அப்ப நீதிமன்றத்தில் அனுமதி எடுத்து தான் இன்றைக்கு இந்த அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டது. அப்ப விசேட அதிரடிப்படை எஸ்டிஎஃப் கேட்டிருக்குது, இதுக்கு பக்கத்துல வந்து தோண்டி பார்க்கலாமான்னு சொல்லி. அப்ப நீதிபதி சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை இன்றைக்கு அதுக்கான அனுமதி தர முடியாது, அதுக்கான அனுமதியை நீங்கள் இன்னும் ஒரு நாளைக்கு நீதிமன்றத்தில் வந்து வாங்கி போட்டு தான் நீங்கள் தோண்டி பார்க்கலாம்னு சொல்லி. அதுக்கு பிறகு அந்த பத்தடி ஆழத்துல தோண்டப்பட்ட இந்த குழி வந்து பிறகு இழுத்து மூடப்பட்டது. அதுக்குள்ள வந்து எந்த விதமான ஆயுதங்களும் வந்து மீட்கப்படையில. இதே பகுதியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுலையும் ஒருக்கா தோண்டி பார்க்கப்பட்டதாம். அப்பவும் ஒருக்கா ஆயுதங்கள் இருக்குன்னு சொல்லி யாரோ தகவல் கொடுத்தேன்னு சொல்லி. ஆனா அப்ப வந்து பத்தடி வரைக்கும் தோண்டலையாம், சும்மா மேலால தோண்டி போட்டு விட்டுருப்பினம் போல, ஒரு அஞ்சடி தோண்டி இருப்பினம் போலக்கு. இன்றைக்கு வந்து பத்தடி தோண்டி பார்த்தும் கூட எந்த ஒரு ஆயுதங்களும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதுக்கு பிறகு அந்த குழி வந்து மூடப்பட்டுள்ளது. ஆனையிறவு பகுதியில் பெண் ஒருவருடைய சடலம், அடையாளம் தெரியாத பெண் ஒருவருடைய சடலம் இன்று மீட்கப்பட்டமை அடுத்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. என்னென்னு சொன்னா ஆனையிறவு பகுதியில வந்து தட்டுவன் கொட்டி என்று சொல்லி இடம் இருக்குதானே, அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஏ ஒன்பது வீதியில ஏ நைன் ரோட்ல வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாப்புக்குள்ள, ஒரு பேருந்து தரிப்பிடத்துக்குள்ளதான் இந்த பெண்ணினுடைய உடல் இன்று காலை கண்டுபிடிக்கப்பட்டது. யாருடைய உடல் என்று சொல்லி அடையாளம் காணப்படையில. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு இருக்கும் என்று சொல்லி மதிப்பிடப்படுது. ஆனால் இந்த பெண் வந்து கொலை செய்யப்பட்டதற்கான தடயங்கள் எதுவுமே வந்து மீட்கப்படலை. ஒருவேளை ஏதாவது நோய் காரணமாக உயிரிழந்தாரா அல்லது தற்கொலை அந்த மாதிரி தன்னுடைய உயிரை தானே மாச்சாரா என்னன்னு தெரியல. ஆனால் கொலை செய்யப்பட்டதற்கான தடயங்கள் எதுவும் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதோட இந்த பெண்ணினுடைய உடலுக்கு பக்கத்தில் மீட்கப்பட்ட சில பொருட்கள் வந்து சில கேள்விகளையும் சந்தேகங்களையும் உருவாக்கி இருக்குது. என்னென்னு சொன்னால் ஒரு பெட்ஷீட் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. பிறகு ஒரு பேக் கொண்டு, ஒரு கருப்பு கலர் பேக் கொண்டு, பெரிய பேக் கொண்டு மீட்கப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்கலாம். எனவே இந்த பொருட்களை வச்சு பார்க்கக்குள்ள அந்த பெண் வந்து குறிப்பிட்ட அந்த பகுதியில் வந்து தங்கி இருந்தாவா அல்லது அக்கம் பக்கத்தில் வசிக்கக்கூடிய ஒரு பெண்ணா அல்லது ஏன் பெட்ஷீட் எல்லாம் கொண்டு அந்த பகுதிக்கு வரணும்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருக்குதானே. எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள்.
இப்போ கொஞ்ச காலமாக கவனித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பகுதிகளில் வந்து இந்த பெண்கள் இந்த மாதிரி கொல்லப்படுறது, உயிரிழக்கிறது வந்து அதிகரித்து கொண்டே போகுது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமன்காரன் பச்சை மட்டையால் அடித்து ஒரு இருபத்தி நான்கு வயதுடைய பெண் வந்து கொல்லப்பட்டிருந்தார். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்குப்பட்டி பாலத்துக்கு கீழே நகைகளை கொள்ளையடிக்கிறதுக்காக இன்னும் ஒரு குடும்ப பெண் வந்து கொலை செய்யப்பட்டிருந்தார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு பெண்ணினுடைய உடல் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. எனவே அண்மை காலமாக எங்களுடைய பகுதிகளில் வந்து இந்த மாதிரி பெண்கள் உயிரிழக்கிறது அல்லது கொல்லப்படுறது வந்து ஒரு அதிகரித்து கொண்டு வர்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நுரைச்சோலை போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள், கிட்டல்ல வந்து ஏராளமான குரல் பதிவுகள் வெளியில வந்தது, சமூக வலைத்தளம் எல்லாம் பரவி இருந்தது. அந்த குரல் பதிவில் வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னா, நுரைச்சோலை போலீஸ் ஸ்டேஷனுடைய போலீஸ் பொறுப்பதிகாரி இருக்கார் தானே, அவரும் இந்த போதைப் பொருள் கடத்துகிற ஆட்களும் வந்து கதைக்கணும் டெலிஃபோனில். டெலிஃபோனில் கதைக்கணும்னு சொன்னால் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரும் ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரரும் கதைக்கிற மாதிரி அப்படி கதைக்கல, ஏதோ மாமனும் மச்சானும் கதைக்கிற மாதிரி நல்ல வாலாயமாக ரெண்டு பேரும் பயங்கரமாக கதைக்கணும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இடைக்கிட அவர் பாட்டும் பாடுறார். அந்த போதைப் பொருள் கடத்துறவர் வந்து பாட்டும் பாடுறார், கிட்டத்தட்ட ஒரு கதாபிரசங்கம் வைக்கிறார் போலீஸ் இன்ஸ்பெக்டரோட. எனவே எப்படி ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் இப்படி ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரரோட இப்படி கதைக்கலாம், ஒரு மச்சானும் மச்சானும் கதைக்கிற மாதிரி நல்ல கூலாக இப்படி கதைக்கலாம். எனவே அது சம்பந்தமாக இது பாராளுமன்றத்திலேயும் இந்த பிரச்சனை கொண்டு வரப்பட்டது. இப்போ அது சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் போலீஸ் மா அதிபருக்கு தகவல் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. நாடு முழுவதும் ஒன்றாக என்ற தலைப்பில் வந்து போதைப் பொருளுக்கு எதிரான வேட்டை இப்பொழுது நாடு முழுவதும் இடம்பெற்றுக் கொண்டு வர்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு எஸ்டிஎஃப் வந்து ரெண்டு பேரை கைது செய்திருக்குது. போதைப் பொருட்களோட ரெண்டு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். அப்போ அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கக்குள்ள எங்கால உங்களுக்கு போதைப் பொருள் வந்தது என்று சொல்லி விசாரிக்கத்தானே வேணும். விசாரிக்க அவையே சொல்லிக்கணும், எங்களோட பொஸ் வந்து துபாயில் இருக்கிறார், அவருக்கு சொந்தமானதான் இந்த போதைப் பொருள் என்று சொல்லி. அப்போ துபாயில் இருக்கிறவங்களோட பொஸ்ஸுக்கு என்ன பேர் இருக்க, துபாய் தனுஷ்க என்று சொல்லி அவைய சொல்லியிருக்கிறோம். யாரோ துபாய் தனுஷ்கவாம். எனவே அவர் சம்பந்தமான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கைது செய்யப்பட்ட ரெண்டு பேருமே வந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ ரெண்டு நாளைக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலத்தீவில் வந்து அவிஷ்க என்று சொல்லி ஒரு ஆளுடைய படகு வந்து பிடிபட்டது. அது வந்து அவிஷ்க, இது வந்து தனுஷ்க. எனவே இந்த மாதிரி நல்ல ரைமிங்ல பேர்களையும் வச்சுக்கொண்டு போதைப் பொருள் கடத்தலில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ கைது செய்யப்பட்ட ரெண்டு பேருமே வந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மிக விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார்கள். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன், மிக ஆழமான அர்த்தத்தை கொண்ட ஒரு கேலி சித்திரம். இது வந்து அன்று இன்று என்று சொல்லி ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அன்று பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய வட பகுதியில் முள் கம்பி போட்டு பிரிக்கப்பட்டிருக்கிறது. வடபகுதியை வந்து தனியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது முள் கம்பி போட்டு. அந்த வடபகுதியை நோக்கி ஒரு இராணுவ வீரர் வந்து துவக்க பிடிச்சிருக்கிறார். அந்த இராணுவ வீரர் வந்து அந்த பொம்மையை ஆட்டி வைக்கிற மாதிரி அங்கால ஒரு கை வந்து பிடிச்சு கொண்டு நிற்குது. அந்த கை வந்து வெள்ளை கலர் உடுப்பு போட்டிருக்குது. எனவே அது மஹிந்த ராஜபக்ச, கோத்தாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க எல்லாரையும் குறிக்கும். இலங்கையினுடைய கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்த எல்லாரையும் அது குறிக்கும். அப்போ அவர்களுடைய கவனம் வந்து முழுக்க முழுக்க வடக்கில் தான் இருக்குது. வடக்கில் வந்து இராணுவத்தை வந்து நிலைநிறுத்துறதான் இருக்குது அன்று. பிறகு இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே இராணுவம், ஆனால் கை வந்து மாறி இருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கை. இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவம் வடக்கு நோக்கி தான் துவக்க பிடிச்சிருக்குது. பின்பக்கத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்பகுதி முழுக்க இந்த ஐஸ் போதைப் பொருள் என்று சொல்லி பெரிய சுனாமி மாதிரி வந்து அடிக்குது. எனவே அன்றும் சரி இன்றும் சரி ஏதோ வடக்கில் மட்டும்தான் பிரச்சனை இருக்குது, வடக்கால தான் நாட்டுக்கு பிரச்சனை வரும் என்று சொல்லி நாட்டினுடைய பாதுகாப்புக்கு வடபகுதியிலிருந்து தான் அச்சுறுத்தல் வரும் என்ற மாதிரி இராணுவத்தை கொண்டு வந்து வடபகுதி நோக்கியே வச்சிருக்கிறீங்கள். ஆனால் அங்கால தென்பகுதியில் இவ்வளோ பெரிய சுனாமி மாதிரி ஐஸ் போதைப் பொருள் வருது என்று சொல்லி மிக அழகாக ஆழமான அர்த்தத்தோட இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இராணுவத்தை வந்து தென்பகுதியில் கொண்டே இறக்கணும், அந்த எல்லையெல்லாம் கொண்டே இறக்கி அங்கிருந்து போதைப் பொருள் கொண்டு வாராக்களை வந்து கைது செய்யணும் என்ற ஒரு வேண்டுகோளை வந்து இந்த கேலி சித்திரம் வைக்கிறது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதையும், அத்துடன் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.